இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், மத்தியில் ஆளும் பாஜக மீண்டும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுமா என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடத்திலும் ஏற்பட்டுள்ளது. காரணம், நாளுக்கு நாள் பிரதமர் மோடிக்கு அதிகரித்து வரும் செல்வாக்கு என்று கூறப்படுகிறது. வரும் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறுவது பாஜகவா அல்லது காங்கிரஸா என கடந்த மாதம் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சுமார் இருபது நாட்களாக முப்பத்தி ஓராயிரம் பேர்களில் நடத்தப்பட்ட ஆய்வு அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்த கருத்து கணிப்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு செல்வாக்கு அதிகம் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. வலுவான சிறந்த தலைவராக இருக்க ராகுலை காட்டிலும் மோடிக்கே ஆதரவு பெருகியுள்ளதாம். நேஷனல் ட்ரஸ்ட் நடத்திய இந்த கருத்து கணிப்பில் அறுபத்தி மூணு புள்ளி நான்கு சதவீத மக்கள் மீண்டும் மோடியே பிரதமராக வர வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்டுள்ள கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீத பேர் மோடிக்கு ஆதரவு தெரிவித்து இருந்துள்ளனர். அதாவது புல்வாமா தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி மூலம் மோடியின் செல்வாக்கு மேலும் உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் நேஷனல் ட்ரஸ்ட் நடத்திய கருத்து கணிப்பு நேற்று வெளியானதில் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என தெரிவித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்காளம், தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர்ந்து மாநில கட்சிகளுக்கு வரவேற்பு அதிகமாக உள்ளதாகவும், குறிப்பாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளத்தில் மட்டும் மோடிக்கு செல்வாக்கு குறிப்பிட்ட அளவிற்கு அதிகரித்து உள்ளதாகவும் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இதே போல மோடியின் செயல்திறன் மதிப்பீட்டை பொறுத்தவரையில் நாற்பத்தி ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் பேர் நன்றி என்றும், இருபத்தி ஒரு புள்ளி ஏழு சதவீதம் பேர் பிரமாதமான ஆட்சி என்றும், வெறும் மூணு புள்ளி ஒன்பது பேர் சுமார் என்றும் கருத்து தெரிவித்துள்ளதாக நேஷனல் ட்ரஸ்ட் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த கருத்து கணிப்பு பதிவு தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் எந்த கட்சி ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்ததா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.